ஒரு தர்மகர்த்தா ஒரு பொண்ணை கற்பழிச்சு கொலை பண்ணது மன்னிக்க முடியாத குற்றம்.
அநியாயமா இந்த கொலையை பண்ணவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? தூக்கு தண்டனை தான் கொடுத்தாகணும்.
நாம நம்ம தாய்க்கு அன்ன ஆகாரம் தான் தரல.
இவரு தான் சொந்த மாம மகளையே கொலை பண்ணிட்டாரு. அப்படி.
நீண்ட நெடுங்காலமா இதே தர்ம பீடத்துல உட்கார்ந்து எந்த சுயநலமும் இல்லாம நான் தீர்ப்பு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு அதே முறையில என் பிள்ளையா இருந்தாலும் நியாயத்தை மட்டும்தான் நான் பேசுவேன். இந்த மாதிரி எத்தனையோ குற்றங்களை இதுக்கு முந்தி நான் விசாரிச்சிருக்கிறேன். அப்ப குற்றவாளிக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நான் தீர்ப்பு கொடுத்தனோ, புரோகிதரே, சிவலிங்க விஷயத்திலே அதை நடத்தி வைக்கணும்னு ஊருக்கு பெரியவரான உங்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
என்ன இது?
ஆமா,
சொந்த மாமன் மகளையே கொன்ன இந்த குற்றவாளிக்கு சாகுற வரைக்கும் சவுக்கடி கொடுக்கணும்னு தீர்ப்பு கொடுக்கிறேன்.
மாமா, நியாயத்துக்காக உயிரை கொடுக்கிற வம்சம் உங்களது. அப்படி இருக்கும்போது உங்க புள்ள தப்பு பண்ணிருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா?
நம்பிக்கை பிரச்சனை இல்லம்மா. உனக்கு கணவனா எனக்கு மகனா அவன் மேல நமக்கு நம்பிக்கை இருக்கலாம். ஆனா அவன் தப்பு பண்ணதுக்கு இவங்க எல்லாரும் முக்கிய சாட்சி. இறந்தது நம்ம வீட்டு பொண்ணா இருந்தாலும் நியாயம், நீதி, தர்மம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. என்ன மன்னிச்சிருமா?
மாமா, நான் ஏன் இந்த விரதம் இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல. நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து யாருக்கும் எந்த சந்தோஷமும் கொடுக்கல, எனக்கும் நிம்மதி இல்ல. இருபத்தி நாலு மணி நேரம் அவகாசம் கொடுங்க மாமா. அதுக்குள்ள இந்த விரதம் முடிச்சிடும். நம்மள பிடிச்சிருக்கிற பீடையெல்லாம் ஒழிச்சிடும். அது வரைக்கும் உங்க தண்டனையை தள்ளி வைங்க மாமா.
இது ஏன் தீர்ப்பு இல்லம்மா, ஜனங்க தீர்ப்பு. நான் இந்த இடத்துல நின்னுகிட்டு அவங்கள கேட்கப்படாது, நீயே கேளுமா.
அண்ணா, என் கணவரை எனக்கு முந்தையே உங்களுக்கு தெரியும். அவர் எப்படி என்ன என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் இப்படி எல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா? நந்தினி மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தாரு. தம் மூணு தங்கிங்க மாதிரி நாலாவது தங்கைய நினைச்சிருந்தாரு. அவரா இப்படிப்பட்ட காரியத்தை பண்ணிருப்பாரு. என் கணவரை காப்பாத்துங்க. எனக்கு எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்க அண்ணா. எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்க. எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்க. அம்மா, அம்மா, நீங்களும் ஒரு தாய் தானே. எனக்கு எனக்கு மாங்கல்யம் வாங்கி கொடுங்க. என் கணவரை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா. எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்க. எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்கம்மா. எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவகாசம் கொடுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அவகாசம் கொடுங்க.
பாருங்கப்பா, முதல்ல இருந்தே சிவலிங்கத்தை உங்களுக்கு தெரியும். என்னைக்கு இந்த மாதிரி நடந்துகிட்டவன் இல்ல. என்ன கஷ்ட காலமோ என்னமோ இந்த மாதிரி நடந்துருச்சு.
பாருங்க, இந்த சுமங்கலி தாலி இழக்க வேண்டாம். இவங்களுக்கு வேணுங்கிற அவகாசம் கொடுத்து பார்க்கலாம்.
அது எப்படிமா கொடுக்கறது? எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தவறு பண்ண இவனுக்கு தண்டனை கொடுக்க தான் வேணும்.
பாருங்க, நீங்க கொடுக்கிற அவகாசத்துல இவர் ஒரு உத்தமர்னு நான் உங்களுக்கு நிரூபிக்கலன்னா இவரோட சேர்த்து என்னையும் புதைச்சிடுங்க.
இந்த கொடிய மிருகத்தை இதுக்கப்புறம் யாருமா ஊர்ல வச்சுக்குவாங்க?
அண்ணா, நீங்க அப்படி சொல்லாதீங்க. என்ன உங்க சொந்த சகோதரியா நினைச்சுக்குங்க. தயவு பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. என்ன வாழ வைங்க. என் மாங்கல்யம் நிலைச்சிருக்கணும். என் மாங்கல்யத்தை காப்பாத்துங்க.
பாவம், இவ்வளவு வேண்டி கேட்டுக்கிறா, கொஞ்சம் அவகாசம் கொடுத்து பாருங்க.
அப்படின்னா கழுத்துல கட்ட வச்சு கட்டி வைக்கணும்.
ஆஹா, நாகம்மாவா நாகம்மா. என்ன இருந்தாலும் நீதான் எங்க வீட்டு தெய்வம். அந்த சிவலிங்கத்துக்கு தீர்ப்பு கொடுத்து அவன் சாகுற மாதிரி பண்ணியிருக்க. அவன் செத்ததுக்கு அப்புறம் இந்த ஆசையெல்லாம் எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் சேர்த்துடு சுவாமி.
தர்மகர்த்தா இடத்துல உட்கார்ந்து தீர்ப்பளிக்க வேண்டிய நான் என்னைக்கு பழி சொல்ல தாங்கிக்கிட்டேனோ அப்பவே என் நெஞ்சு வெடிச்சு செத்திருக்கணும். நான் பாவம் பண்ணவன், அதனால்தான் சாகல. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்ந்து நான் என்ன பண்ணணும்? யார கொல்லணும்?
உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு அருகதை இல்லை. இன்னும் என்ன பிழைக்க வைக்க ஏன் நினைக்கிற? என்ன கொன்னுடு, கொன்னுடு.
தப்பு பண்ணவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும். எந்த தப்பு பண்ணாதவங்க ஏன் சாகணும்?
நந்தினியை நான் சாகடிக்கலையா? அது தப்பு இல்லையா? அது அதை காட்டிலும் பெரிய தப்பு பண்ணணுமா?
நீங்க எந்த தப்பு பண்ணல. தப்பு பண்ணது உங்க அம்மாதான்.
நாகலட்சுமி, இந்த விஷயத்தை இத்தனை நாளா நீ ஏன் சொல்லல?
நீங்க உங்க அம்மா மேல வச்சிருந்த பாசத்துக்காகவும் அன்புக்காகவும் நான் இந்த நிஜத்தை சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். இந்த விஷயத்தை யார்கிட்டயும் நான் சொல்லக்கூடாதுன்னு நந்தினி சத்தியம் பண்ணி வாங்கியிருந்தா. ஆனா இன்னைக்கு நந்தினி உயிரோட இல்ல. அதனாலதான் நான் இந்த நிஜத்தை சொல்லிட்டேன். என்னங்க, இதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னதுக்கு தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருக்க, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருக்க.
சிவா, என் கண்ணே, உனக்கு இந்த நிலைமை எப்போ வரக்கூடாதுப்பா, எப்போ வரக்கூடாது. உங்க அப்பாவுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு வேண்டாமா? பெத்த மகனுக்கு இந்த இந்த தண்டனை கொடுக்கறதா? என்னால இதை தாங்க முடியலப்பா, என்னால தாங்க முடியல. நீ இல்லாம நான் எப்படி வாழறது? பரமேஸ்வரா, என் மகனை இழந்துட்டு நான் எப்படி வாழுவேன், எப்படி வாழுவேன்?
ஏம்மா, நான் இல்லாம நீ வாழ மாட்டியா? பெத்த மகனுக்கு அப்பா கொடுத்த தீர்ப்பை உன்னால தாங்க முடியலையா? இந்த வார்த்தை உன் இதயத்திலிருந்து தான் வருதா, இல்ல வெறும் வாயிலிருந்து வருதா?
சிவா,
அம்மா, நாடகத்துல நடிக்கிறவங்கள தான் நான் பார்த்திருக்கேன். வாழ்க்கையில நாடகம் ஆடுறவங்களை முதல் தடவையா, அதுவும் உன்னத்தான் பாக்குறேன். நான் பிறந்ததுல இருந்து தினமும் எத்தனை தடவை அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருப்பேன். அம்மான்னு கூப்பிட்டதுக்காவது கொஞ்சம் கொஞ்சம் பாசம் காட்டியிருந்தா இன்னைக்கு எனக்கு எந்த நிலைமை வந்திருக்காதுமா. பெத்த தாய்க்கும் மத்த தாய்க்கும் என்ன வித்தியாசங்கிறது இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதே என்ன பெத்த தாயா இருந்தா எப்படி பண்ணிருப்பாங்களா? யாரோ பெத்த புள்ளன்னு நினைச்சுக்கிட்டு சின்ன வயசுல விஷம் கொடுத்து என்ன ஏமா விஷ மனிதனா மாத்துன? ஏமா எனக்கு கல்யாணம் பண்ண? அப்பாவியான நந்தினிய சாகடிச்சு ஒரு கொலகாரனாக்கி இத்தனை ஜனங்க முன்னால நிக்கிற நிலைமைக்கு என்ன ஏமா ஆளாக்குன? அம்மா, அந்த ஸ்ரீராமச்சந்திர பிரபு கைகேயி வார்த்தைக்காக சீதையை அழைச்சுக்கிட்டு காட்டுக்கு போனா, சிவா நீ செத்தா இந்த ஆஸ்திங்கெல்லாம் என் பெண்களுக்கே கிடைக்கும்னு நீ ஒரு ஒரு வார்த்தை சொல்லிருந்தா போதும், அன்னைக்கே உன் காலடியில விழுந்து செத்திருப்ப. தாய்க்காக எப்பவுமே உயிரை கொடுக்கிற பிள்ளைய ஏமா நீ சாகடிக்கணும்? ஏமா நீ சாகடிக்கிற? எந்த சம்பந்தமும் இல்லாத, எந்த பாவமும் பண்ணாத என் நாகலட்சுமிக்கு ஏமா இந்த தண்டனைய கொடுக்கிற? சொல்லுமா, சொல்லு.
தாயில்லா பிள்ளையான என் மகனை பாசத்தோட வளர்க்கறதுக்கு ஒரு தாய் வேணும்னு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா நீ ஆனா நீ என்னடி பண்ண? ஒரு தாயா இருந்து அவனுக்கு பால் கொடுக்கறதுக்கு பதிலா பாஷாணத்தை கொடுத்துட்டீங்கடி. நான் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கையே நயவஞ்சகமா நாடகமாடி நாசமாக்கிட்டியே. கொஞ்சம் கொஞ்சமா நஞ்சு கொடுத்து மனித பாம்பாக்கிட்டியே. ராட்சசி! உன்னாட்ட ராட்சசிங்களால பெண் இனத்துக்கே அவமானம், தாய்ங்கிற வார்த்தைக்கே களங்கம். நீ எல்லாம் வாழவே கூடாது. நாம் பண்ணது கொலை இல்லடி, உனக்கு நான் கொடுத்த தர்மத்தின் தீர்ப்பு.